வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்திய அணுசக்தி கழகத்தில் வேலை. என்பிசிஐயில் ஆப்ரேட்டர் மற்றும் மெயின்டைனர் பணிகள். இந்திய அணுசக்தி கழகத்தில் காலியாக உள்ள ட்ரெயினி பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒன்று, ஸ்டைபண்டரி ட்ரெயினி, பிரிவு ஆப்ரேட்டர். கல்வித் தகுதி அறிவியல் பாடத்தில் ஐம்பது சதவீத மதிப்பெண்ணுடன் ப்ளஸ் டூ தேர்ச்சி. பிரிவு இரண்டு, மெயின்டைனர். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் fitter, instrument mechanic, machinist, electronics, turner, welder ஏதாவது ஒரு ட்ரேடில் ஐ டி ஐ தேர்ச்சி பெற்றிருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க இணையதள முகவரி H T T P S slash W W W dot N P C I L L careers dot C O dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.